ராமாயணத்தில் அதிகம் பேசப்படாத பாத்திரம் ஜாம்பவான். பெரிய அறிவாளி, வல்லமை படைத்தவர், பலசாலி, பொறுமையாக யோசிப்பவர் இதெல்லாம் சேர்ந்தவர் தான் ஜாம்பவான். ஒருவர் மிக பெரிய வல்லுனர், அறிவாளி என்றால் நாம் அவரை ஜாம்பவான் என்று சொல்வது வழக்கம். ராமராவண யுத்தத்தில் மருத்துவம், உபதேசம், திட்டம் தீட்டுதல் இது தான் இவர் பொறுப்பு. கரடி சேனைக்கு தலைவனாக இருந்தார். யுத்தத்தில் ஆயுதம் எடுத்து போர் செய்யாவிட்டாலும் தந்திரசாலியாகவும் சிரஞ்சீவியாகவும் இருந்தார். பாரத கதையிலும் வருகிறார். வாமனாவதாரத்திலும் வந்ததாக புராணம் சொல்கிறது. கண்ணனுக்கும் ஜாம்பவானுக்கும் மூன்று வாரம் யுத்தம் நடந்ததாக பாரதத்தில் வியாசன் சொல்கிறார். ராமராவண யுத்தத்தின் போது ராவணனை நெஞ்சில் மிதிக்க கீழே விழுந்துவிட்டான். ஜாம்பவானுக்கு ஏக கோவில் மகாராஷ்டிராவில் இருக்கிறது. அனுமனுக்கு தன் பலத்தை உணர்த்தியவர். இந்திரஜித்தினால் தாக்கப்பட்டு மூர்ச்சையான லக்ஷ்மணனுக்கு மூலிகையை கொண்டுவர அனுமனை அனுப்பியது இந்த ஜாம்பவான் தான். ஜம்பு தீவில் பிறந்ததால் இந்த பெயர் வந்தது. வாமன, ராம, கிருஷ்ண இந்த மூன்று அவதாரத்திலும் ஜாம்பவான் இருக்கிறார் என்று புராணம் சொல்கிறது. மொத்தத்தில் ஜாம்பவான் ஒரு அதிசயம்.